வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் சிந்தனை துளிகளிலே 250வது சிந்தனையாக அமைகிறது. தினந்தோறும் காலை வேதாத்திரிய தத்துவங்களிலிருந்து ஒரு சிந்தனைகளை நாம் சிந்தனையாக செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சிந்தனை தலைப்பு வேதாத்திரிய பாதை. பாதைகள் பலவிதம், ஆனால் அவை சென்று சேரும் இடமோ ஒரே இடம் என்று சொல்லுவார்கள். சேரும் இடம் ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது நடைமுறையிலே எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், நமது நாட்டிலே நிறைய ஆறுகள் ஓடுகிறது. அதற்கெல்லாம் பெயர்கள் வைத்திருக்கிறோம். எல்லா ஆறுகளும் எங்கு சென்று முடிவாக சேருகிறது என்று சொன்னால், அது கடலிலே தான் போய் சேருகிறது. அந்த கடலை சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அது ஓடுகிறது. ஏனென்று சொன்னால், அங்குதான் அது அமைதி பெறுகிறது, முழுமை பெறுகிறது. அந்த தேடுதல் என்ற வேட்கை அங்கு நிறைவு பெற்று அமைதி பெறுவது என்பது அந்த கடலில் சென்று சேரும் பொழுதுதான். அதுவரை எந்த இடத்தில் தேங்கினாலும் அது மீண்டும் அங்கிருந்து ஓடுவதற்கான ஒரு உந்துதலில் தான் இருந்து கொண்டே இருக்கும். இதை நாம் பல்வேறு இடங்களில் பார்க்கிறோம். பெரிய மலையிலிருந்து மழை பெய்து வருகிறது, அது எவ்வளவு பெரிய அருவியாக கொட்டுகிறது. நயகரா நீர்வீழ்ச்சி என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு ஆர்ப்பரித்து கொட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். எதற்காக ஆர்ப்பரித்து கொட்டுகிறது என்று கேட்டால், அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு வேட்கை என்ன என்றால், அந்த முழுமையாகிய அந்த கடலில் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அது அவ்வளவு ஆர்ப்பரித்து கொட்டுகிறது.
அப்போ அதே போல மனிதனிடமும் ஒரு வேட்கை, ஒரு தாகம், தணியாத தாகம் என்பது எல்லா மனிதர்களிடமும் இருக்கிறது. அது என்ன தாகம் என்று கேட்டால், மனிதன் எந்த மனிதனாக இருக்கட்டும், எந்த நாட்டினராக இருக்கட்டும், அந்த மனிதன் இறுதியாக அவன் எதை நாடுகிறான், என்ன வேண்டும் என்று கேட்கிறான் என்று கேட்டால், இறைவா எனக்கு அமைதி வேண்டும் என்று கேட்கிறான், எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று கேட்கிறான், நிறைவு வேண்டும் என்று கேட்கிறான், ஒரு ஆனந்தம் வேண்டும் என்று கேட்கிறான். ஏன் இதையெல்லாம் கேட்கிறான் என்று சொன்னால், வாழ்க்கை துன்பகரமான வாழ்க்கையாக அவன் அனுபவம் செய்து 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 பழகி இந்த துன்பத்திலிருந்து விலக வேண்டும் என்று கேட்கிறான். சில பேர் இதையெல்லாம் அறிந்தவர்கள் இந்த அமைதி வேண்டும், ஆனந்தம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். இன்னும் பல பேர் என்ன செய்கிறார்கள், இதையெல்லாம் வேண்டும் என்று கேட்பதை விட, இறைவா எனக்கு இந்த துன்ப வாழ்க்கையிலிருந்து விடுதலை வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த துன்பம் என்ற ஒன்று நீங்கினாலே போதும் என்று கேட்கிறார்கள். அப்போ அனைத்து மனிதர்களுடைய நோக்கமும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது சென்று சேரும் இடம் ஒரே இடம். இதற்காகத்தான் அந்த காலத்தில் அனைத்து மனிதர்களையும் அந்த முழுமையான ஒரு நிலையில், ஒரு ஆனந்த நிலைக்கு எப்படி செல்ல வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் எடுத்து சொன்னதுதான். அந்த வரிசையில்தான் பல மதங்கள் உருவாகியது. யாரெல்லாம் எந்த பகுதியில் எந்த காலத்தில் அதற்குரிய வழிகளை மக்களுக்கு சொன்னார்களோ அவர்கள் பெயரிலே அது ஒரு மதமாக, அது ஒரு வாழ்க்கை முறையாக அங்காங்கே வளர்ந்து வந்தது. அப்படிதான் இப்பொழுது இந்த உலகம் முழுவதும் எத்தனை மதங்கள் இருப்பதை பார்க்கிறோம். அந்த மதங்களுக்கெல்லாம் ஒரு குரு என்பவர் ஒருவர் இருப்பார். அவருடைய பெயரால் தான் அந்த மதம் இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த வரிசையில் சென்ற நூற்றாண்டில் இந்த உலகத்தில் அவதரித்த மகான் அவர்கள்தான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள்.
அவர்கள் எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்கள், கருத்துக்கள், அவை மனிதனை எப்படியெல்லாம் வழிநடத்துகிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்கிறார், ஆய்ந்து பார்க்கிறார். அவர் உலகம் முழுவதும் சுற்றி வருகிறார். எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது எல்லாமே ஏதோ ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை இவர் அறிந்து கொள்கிறார். அப்ப அந்த நோக்கம் என்ன, அதனுடைய இறுதி நோக்கம் என்ன என்பதை ஆய்ந்து அவர் பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஒரே நோக்கம் அது என்ன என்று சொன்னால் இறை உணர்வும் அறநெறியும். இந்த இரண்டே இரண்டு நோக்கங்களை அடிப்படையாக கொண்டுதான் எல்லா மதங்களும் செல்கிறது என்று சொல்கிறார். அப்ப ஒன்று இறை உணர்வு. இறை உணர்வு என்றால் இயற்கையை உணர்ந்து கொள்தல், அவ்வளவுதான். இயற்கையை உணர்ந்து கொள்தல். சரி, உணர்ந்து கொண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறநெறி, அறநெறியின்படி வாழ வேண்டும். இறை உணர்வு பெற்றால், இயற்கை உணர்ந்து கொண்டால் அவன் அறநெறியில் வாழ்வான். சரி, இந்த இரண்டும் தான் நோக்கமாக இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த உலகில் என்ன இல்லை? அறம் இல்லை. அறத்துக்கு முரணான ஒரு வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இத்தனை மகான்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப அங்க அறம் இல்லை. மக்களை அறத்தை நோக்கி திருப்ப வேண்டும், அறநெறியில் வாழ வைக்க வேண்டும், இதுதான் நோக்கம். அப்ப என்ன செய்தார்கள்? நேரடியாக அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை நேரடியாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொன்ன முன்னோர்கள் இருக்கிறார்கள். அது பக்தி மார்க்கம். அது எப்படி அதை சொல்லி பார்த்தார்கள். ஆனால் மனிதர்களுக்கு எப்படி சொன்னால் அது புரியக்கூடும் என்பதற்காக என்ன செய்தார்கள்? அறநெறியில் வாழ்ந்தால் சொர்க்கம் கிடைக்கும் என்றும், அறத்துக்கு முரணாக வாழ்ந்தால் நரகத்துக்கு போவாய் என்றும் ஒன்று பயமுறுத்தினார்கள், இன்னொன்று ஆசை காட்டினார்கள். இதுதான் நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பக்தி மார்க்கம். ஆக அங்கு அந்த பயம் என்பது கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ அது ஒரு காலகட்டம் வரை அந்த பயம் இருக்கும். அதன் பிறகு அது என்னாகிவிடும்? தெளிந்து விடும். அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதுக்கு அது இம்யூன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு சில, அதாவது இந்த விவசாயத்தில் பூச்சிக்காக மருந்து அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மருந்து அடித்தாலும் அது கேட்காது. ஏன்னா அதுக்கு அது இம்யூன் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. அதுபோல் இந்த நம்பிக்கை என்ற அந்த பயமுறுத்துதலும் ஆசை காட்டுதலும் ஒரு காலகட்டத்திற்கு பின் எடுபடவில்லை, எடுபடவில்லை. சொர்க்கத்தை காட்டு என்கிறான், நரகம் என்று ஒன்று இல்லை என்கிறான். விஞ்ஞானம் எப்பொழுது வளர ஆரம்பித்ததோ அப்பொழுதே இந்த நம்பிக்கை என்பது பயனற்றதாக மாறிவிட்டது. அப்பொழுதுதான் மகான்கள், இன்னும் எப்படிப்பட்ட மகான்கள் வந்தார்கள் என்று சொன்னால், இதற்கு விளக்கத்தை கூறி அறநெறியில் வாழ வைக்க வேண்டும். அந்த விளக்கம்தான் இறை உணர்வு. அறநெறியில் வாழணுங்கிறது தான் நோக்கம். ஆனால் இறை உணர்வு பெறாமல் அறநெறியில் வாழ முடியாது. இயற்கையை உணராமல் அந்த அறநெறியில் வாழ முடியாது. அப்படி வந்த நிலையில் அந்த இறை உணர்வை கொடுத்ததுதான் அத்துணை மதங்களும். அது அந்தந்த இடத்துக்கு தகுந்தாற்போல், அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் அதனுடைய வழிகள் வேறு வேறாக இருந்தது, பாதைகள் வேறு வேறாக இருந்தது. ஆனால் பயணம் என்பது ஒன்றுதான் என்பதை maharishi அவர்கள் உணர்ந்தார்கள். அது ஒரு காலத்தில் என்ன ஆகியது என்று சொன்னால், இந்த மதங்களுக்கு இடையேயே இது எங்களது பாதைதான் சிறந்தது, அந்த பாதை தான் சிறந்தது, இந்த பாதை தான் சிறந்தது இப்போ என்று இவர்களுக்குள்ளாகவே ஒரு பிணக்குகள் வந்து இருப்பதையும் பார்க்கிறோம். எங்கு இந்த பிணக்கு இருக்கிறதோ அங்கு நன்றாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அந்த பாதைகள் சென்று சேரும் இடம் என்பதை இவர்கள் உணரவில்லை என்பதை பார்க்கலாம். இந்த பாதைகளுக்காக பாதைகளை வைத்துக்கொண்டு முரண்படுகிறவர்கள், அந்த முரண்பாடு என்பதே அறநெறிக்கு முரண்பாடானது. அப்படின்னா ஏன் அது வந்தது என்று சொன்னால், பாதைகளை மட்டும் பார்த்தார்கள், பயணத்தை மட்டும் பார்த்தார்கள். ஆனால் பயணத்தின் இறுதியாக சென்று இடத்தை பார்க்கவில்லை. அதுதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். ஆக அப்ப என்ன ஆகியது என்று சொன்னால், காலங்காலமாக வந்த அந்த ஒவ்வொரு தத்துவங்களும் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகியது என்று சொன்னால், அந்த பாதைகளையும் பயணங்களையும் மட்டும் பற்றியே பேசக்கூடியதாக சுருங்கிவிட்டது.
சுருங்கிய போது என்னாகியது? அதனுடைய இறுதி நோக்கம் இல்லாமல் வெறும் கதைகளும் சம்பிரதாயங்களும் சடங்குகளும் மட்டுமே நிற்கக்கூடியதாக மாறிவிட்டது. அப்படி இருந்தால் அங்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்ப இறுதியாக இருக்கக்கூடிய அந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த பாதைகள் என்பதை உணர்த்தி தெளிவுபடுத்தாமல் இந்த பிரச்சனைக்கு முடிவு சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் maharishi அவர்கள் பார்க்கிறார்கள், இந்த அனைத்து பாதைகளையும் ஒரு ஒருங்கிணைத்த பார்வையாக என்று சொன்னால் இது எல்லாமே ஒரே நோக்கம், ஒரே இடம், சென்றடையும் இடம் ஒன்று என்பதை முழுமையாக விளக்கி அதில் எந்தவித மதத்தினுடைய அடையாளங்கள் எதுவும் இல்லாமல் மதம் கடந்து மதசார்பற்று ஒரு இயக்கத்தை, தத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்படி கொடுக்கப்பட்டதுதான் வேதாத்திரிய பாதை. வேதாத்திரிய பாதையில் நீங்கள் எந்த மதத்தினர் அதில் பயணித்தாலும் அவர்களுக்குள்ளாக எந்த முரண்பாடும் இருக்காது. அவர்கள் ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டு இருக்கலாம். அதனுடைய விளக்கமும் சாரமும் இங்கு தெளிவுபடும் பொழுது, ஓ, இதுக்காகத்தான், இதைத்தான் நாம் செய்து கொண்டிருந்தோம் என்பது விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்ப வேதாத்திரிய பாதை என்பது என்ன என்று சொன்னால், விளக்கத்தின் அடிப்படையிலான பாதை, முழுமையான விளக்கத்தின் அடிப்படையிலான பாதை. அதனால்தான் அதுல எந்த இடத்திலும் அந்த இறைவன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு பதிலாக இறைநிலை என்று பயன்படுத்துவார்கள். எந்த மதத்தினுடைய கடவுள் பெயர்களும் இங்கு அவங்க எந்த இடத்திலும் அது உள்ளே இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் ஓரளவுக்கு இன்று விஞ்ஞானம் படித்தவர்கள் இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை அமைத்தார்கள். ஆக அந்த தத்துவ பாதைதான் வேதாத்திரிய பாதையாக இருந்தது. அப்படி இதை கொடுக்க வேண்டும் என்று maharishi அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இன்னும் பல அறிஞர்கள், பல ஞானியர்கள் maharishi அவர்களோடு இணைகிறார்கள். இந்த சிந்தனையிலே நாம் சொல்லப்பட்டிருப்பது போல வள்ளல் பெருமான் ராமலிங்க வள்ளலார் அவர்கள் maharishi யோடு இணைந்த பிறகு அவருக்கு அந்த ஞானங்கள், ஞான தத்துவங்கள் முழுவதும் கவிகளாக மலர்ந்தது. நிறைய கவிகள் ஞானக்களஞ்சியம் என்று அவர் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கவிகளை எழுதினார். அனைத்தும் பல கருத்துக்களை, இயற்கை தத்துவங்களை உள்ளே அடக்கியிருந்ததாக அமைந்திருக்கிறது. ராமலிங்க வள்ளலார் இணைந்தது மட்டுமல்ல, maharishi அவர்கள் ஒரு கவியில் சொல்லுகிறார்கள், என்று என்னை ராமலிங்க வள்ளல் பெருமானார் எதிர் நின்று காட்சி தந்து அருளை பொழிந்தாரோ அன்று முதல் என் உடல் உயிர் அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டேன். என் வினை தூய்மையாச்சு. இன்று எந்தன் மனநிலையோ வள்ளல் பெருமான் என்ன செயல் செய் என்று எடுத்துரைப்பாரோ அதுவே. அப்ப என்ன பண்றாரு, அந்த வள்ளல் பெருமான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே மனதுக்குள்ளாக முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதாக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். அதுவே நன்று என கண்டவற்றை நான் முடிக்கும் பெற்றால் நல்லறிஞர் பலர் எனக்கு நட்பை அளிக்கின்றார் என்று சொல்லுகிறார். அந்த பலர் யார் என்று சொல்லவில்லை. அந்த பலர் யாராக இருக்க முடியும் என்று சொன்னால், இதுவரை இவ்வாறு பல பாதைகளை அமைத்த ஞானியர்கள், சித்தர்கள், யோகியர்கள், மகான்கள், இவர்கள் அனைவரும் maharishi யோடு இணைந்து இந்த தத்துவத்தை கொடுத்தார்கள் என்று சொல்கிறார். எப்படி இந்த இணைப்பு ஏற்படும் என்று சொன்னால், இது எல்லா நிலைகளிலும் நாம் சென்றும் இடம் சேர இடம் ஒன்று என்பதை விளக்கக்கூடிய தத்துவமாக இருப்பதனால், இப்போ இவர்களோடு இணைந்து அவர்களும் என்ன செய்தார்கள், அந்த கருத்துக்களுக்கு ஒரு செறிவு கொடுத்து அதை மேம்படுத்தினார்கள் என்று சொல்லுகிறார். இப்பொழுது இந்த vethathiri பாதையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். vethathiri maharishi அவர்களோடு உயிர்கலப்பு பெற்று இந்த தத்துவ பாதையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நன்றாக அதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நாம் vethathiri maharishi யோடு உயிர்கலப்பு பெற்றிருக்கிறோம். இந்த ஒன்று நம்ம வீட்டில் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டனா மாதிரின்னு வச்சுக்குவோம். vethathiri maharishi அந்த ஆண்டனா என்ன பண்ணும், பல்வேறு அலைவரிசையில் வரக்கூடிய எல்லா சேனலையும் நமக்கு அதை இணைத்து கொடுக்கும் அல்லவா? அதுபோல இந்த வேதாத்திரிய ஒரு தத்துவத்தில் maharishi யோடு அந்த உயிர்கலப்பு பெற்று நாம் பயணிக்கும் பொழுது எல்லா மகான்களும், எல்லா சித்தர்கள், ஞானியர்கள், யோகியர்கள், மகான்கள், எல்லா மதத்தினுடைய அந்த தலைவர்களாக இருந்த அந்த மகான்கள் அனைவருடைய இணைப்பும் நமக்கும் கிடைக்கும். இது நமது அனுபவத்தில் தான் இதை உணர முடியும். அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்த வேதாத்திரிய தத்துவம், இதில் முக்கியமாக நாம் தமிழானந்த யோகத்திலே அடிக்கடி வலியுறுத்தக்கூடிய இந்த 4 தத்துவம் என்ன? காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம். இது இரண்டும் விஞ்ஞானத்திற்கு சென்று சேரக்கூடிய அளவுக்கான, விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிலான ஒரு தத்துவ விளக்கமாக இருக்கிறது. இது ரெண்டையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் நமது விஞ்ஞானிகள். ஆனால் இதனுடைய பிராக்டிக்கல் அப்ளிகேஷனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தத்துவம் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அலை இயக்கம் என்பது இல்லாமல் இப்பொழுது அலைபேசி வந்திருக்குமா? இல்லை. ஆனால் இதனுடைய அந்த முழுமையான அந்த கோர், அதனுடைய மூலம் என்ன என்பதை விஞ்ஞானம் அறியவில்லை. ஆனால் அதை பயன்பாடு செய்கிறது, அவ்வளவுதான். இப்போ நெருப்பு, அதை பயன்படுத்தி நாம் சமையல் செய்கிறோம். இந்த நெருப்பு என்பதனுடைய தோற்றம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிறோமா? தீப்பட்டியை பொருத்தினோம்னா அது தீ வருது அப்படின்னு சொல்றோம். நெருப்பு என்பது எங்கு தோன்றியது, அதனுடைய மூலம் என்ன, இதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்றதில்லை. எல்லாமே இந்த புற வாழ்க்கையில நம்ம பயன்பாட்டுக்கு இருக்கிறதெல்லாம் பயன்படுத்துகிறோமே தவிர அதனுடைய மூலம் என்ன, எதை எடுத்தாலும் அதனுடைய மூலம் என்ன என்று அதை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கொடுக்கப்பட்ட தத்துவம் தான் இந்த காந்த தத்துவமும் அலை இயக்க தத்துவமும். அது ரெண்டையும் நம்ம புரிஞ்சிட்டோம்னா அது எப்படி செயல்படுகிறது என்பதை பார்ப்பதுதான் செயல் விளைவு தத்துவம், கர்ம வினை தத்துவம். இப்போ இந்த மருத்துவத்துல ரெண்டு பிரிவு இருக்கும். ஒன்று அனாட்டமி, இன்னொன்று பிசியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த முதல் ரெண்டு பகுதி காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், இது தத்துவம். அதுக்கு அடுத்து அதை பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அது செயல்பாடாக இருப்பது என்பது செயல் விளைவு தத்துவம், கர்ம வினை தத்துவம். இந்த நான்கும் இல்லாத மனிதன் யார்? இந்த செயல் விளைவு தத்துவம், கர்ம வினை தத்துவம் இல்லாத மனிதனே கிடையாது, கிடையாது. இப்போ நீங்க ஐந்தறிவு ஜீவன் வரை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அங்கே கர்ம வினை தத்துவம் தேவையில்லைன்னு சொன்னாலும் அங்கே செயல் விளைவு தத்துவம் இருக்கிறதா? இருக்கு, இருக்கு. அங்கே கர்ம வினை தத்துவம் இல்லைன்னு நம்ம சொல்றோம், இல்லை, வினை தத்துவம் இருக்கு, கர்ம வினை தத்துவம் மட்டும்தான் இல்லை.
வினை தத்துவம் இருந்துச்சுன்னா அங்கே செயல் விளைவு தத்துவம் வந்துடும். ஆக இந்த 4 தத்துவங்கள் இருக்கிறதே, இதுதான் அடிப்படையாக எல்லா மதங்களையும் இணைக்கக்கூடிய அளவிலான ஒரு பாதையாக இருக்கிறது. அப்ப இந்த எல்லா பாதைகளும் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, வேறு வேறு பாதைகளாக வந்தது. அது கடலுக்கு சென்று சேருவதற்கு சற்று முன் இந்த பாதைகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து நானும் கடலுக்கு தான் போகணும்னு வந்தேன் அப்படின்னு எல்லாம் பேசுது. வாங்க எல்லாம் சேர்ந்து கடலுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போற மாதிரி வேதாத்திரிய பாதை அமைந்திருக்கிறது. அந்த நிறையவாக கடைசியாக இருக்கக்கூடிய பாதை என்பது வேதாத்திரிய பாதையாக இன்று அமைந்திருக்கிறது. அதனால் தான் நாம் பார்க்கிறோம், இந்த வேதாத்திரிய தத்துவ பாதையிலே எல்லா மதத்தினரும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா மதத்தினரும் இதை ஏற்றுக்கொண்டு அதனோடு இணைந்து பயணிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதற்கும் இதை கொண்டு செல்ல முடியும். ஆக இந்த இடத்தில் வேதாத்திரிய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சீடர்கள், சரி, இப்போ இது என்ன ஆகக்கூடாது, இந்த தத்துவம் அழிந்து விடக்கூடாது, ஏன்னா திசை மாறியும் விடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும், இதில் இருக்கக்கூடிய சீடர்கள் இதை வாழ்நாளில் பயன்படுத்தி இதை சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது மறைந்து விடும். அதற்காகத்தான் கடைசியில் என்ற சிந்தனையில் ஒன்று சொன்னாங்க, அந்த பாதையில் நடக்கலைன்னா அந்த பாதை என்ன ஆயிரும், திரும்பவும் அந்த முள் புதர்கள் நிறைந்த ஒரு அடர்ந்த இடமாக மாறிவிடும், பாதையிலே தெரியாமல் போய்விடும். அப்ப அந்த பாதையில் புதிதாக வருபவர்கள் பயணிக்கிறார்களோ இல்லையோ, நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த பாதையில் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் பாதை மறைந்து விடும். இப்ப இந்த பணியை செய்ய வேண்டியது ஒவ்வொரு வேதாத்திரிய சீடர்களின் பொறுப்பாக இருக்கிறது. அதற்காகத்தான் நாம் இத்தனை ஆண்டுகளானாலும் கிட்டத்தட்ட இந்த வேதாத்திரியர் என்பதில் இணைந்து கிட்டத்தட்ட 34 வருடங்களாகிறது, 35 வருடங்களாகிறது. இந்த 35 வருடங்களானாலும் இந்த தத்துவங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இது எத்தனை பேர் கேட்டாலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சில இடங்களில் என்னாகிறது, அன்பர்கள் குறைவாகத்தானே வருகிறார்கள், பரவாயில்லை, அந்த பாதை அப்படியே இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் மீண்டும் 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 அதில் நடந்து கொண்டே இருந்தாலும் அந்த பாதை அப்படியே இருக்கும். அது வேறு வேறு ஆட்கள் வந்து நடந்தால்தான் இந்த பாதை அப்படியே இருக்கும் என்று ஏதாவது இருக்கிறதா? இல்லை.
அதே மனிதன் திரும்பவும் காலையும் மாலையும் அது நடந்து கொண்டே இருந்தான் என்று சொன்னாலும் அந்த பாதை அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது அந்த பாதை மறைந்து விடக்கூடாது என்பது அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் ஆனந்த யோகத்தில் வேதாத்திரிய தத்துவத்தை, அந்த பாதையை காட்டிக்கொண்டிருக்கிறோம். முழுக்க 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 இந்த பாதை அக வாழ்க்கை சார்ந்த பாதையாகத்தான் இருக்கிறது. இந்த பாதையில் பயணிப்பதில் நாம் பெற வேண்டியது என்று எதுவும் இல்லை, விட வேண்டியது மட்டும்தான் இருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமான நோக்கம். இந்த பாதையை வைத்துக்கொண்டு இதில் பெற வேண்டியது என்று நாம் சென்றோம் என்று சொன்னால் அங்கு முழுமையான தீர்வு கிடைக்காது. அதாவது இப்போ எது முழுமை எது உண்மை என்று கேட்டால், கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்கிறோம், கேள்வி கேட்க முடியாத நிலையில் நிற்கிறோம் என்று சொன்னால் அது முழுமை, அதான் உண்மை. ஆனால் தேடுதல் இருக்கிறது, தேடிக்கொண்டே இருக்கிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம். இது புற வாழ்க்கையில். புற வாழ்க்கையில் தேடுதலும் பெறுதலும் என்பது புற வாழ்க்கையில் சென்று கொண்டிருக்கிறோம். அது எதற்காவது எங்காவது முடிவு இருக்கிறதா என்றால் முடிவு இல்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது உலகம் முழுவதும் உலக பணக்காரர்கள் அந்த பட்டியலிலே தேடிக்கொண்டு சென்று அந்த பட்டியலில் டாப் 10 வந்துட்டாங்க. அவங்க இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்களா? இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு காலம் முடிய போகிறது, ஆனால் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அந்த தேடுதலுக்கு அளவே இல்லை. அது எந்த இடத்திலையும் போய் நிறைவு பெறுவது இல்லை இல்லை. ஆனால் அந்த அகநோக்கு பயணம் என்ற அக வாழ்க்கை இருக்கிறதே, அங்கு தேடுதல் இல்லை, அங்கே விடுதல் தான் இருக்கிறது. அப்ப இப்போ வேதாத்திரிய பாதை என்ன சொல்கிறது என்று சொன்னால், அறத்துக்கு முரணாக இருப்பதை விடுவது, விட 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 பெற வேண்டியது நாம் பெற்று விடுவோம் என்று சொல்லவில்லை. maharishi யினுடைய கடைசி காலத்தினுடைய இந்த தத்துவத்தை சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். நீ விட வேண்டியதையெல்லாம் விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தையும் அந்த இடத்திலேயே நீ காண முடியும், அந்த இடத்திலேயே காண முடியும். அப்ப அந்த இடத்துல அதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, தேவையில்லை. அப்ப வேதாத்திரிய பாதை என்ன சொல்லுகிறது? எல்லாமே எல்லோரிடமும் இருக்கிறது, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று பாரதிதாசனுடைய கவிதை இருக்கிறது. எல்லோரும் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறார்கள், உன்னிடமே இருக்கிறது, அதை உணர்ந்து கொள் என்று சொல்வதுதான் வேதாத்திரிய பாதை. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தும் அந்த இடத்திலேயே இருக்கும் என்பதுதான் வேதாத்திரிய பாதை.
இந்த பாதையில் பயணிக்கும் அனைத்து வேதாத்திரிய சீடர்களையும் வாழ்த்தி நீங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். இந்த தத்துவங்களை தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருங்கள். எடுத்து இதை பரப்பிக்கொண்டே இருங்கள். அது என்றாவது அது சமுதாயத்தில் முளைத்து வேர்விட்டு செடியாக மரமாக மலரும். அது இந்த உலக அமைதி என்ற ஒவ்வொரு மனிதனுடைய அமைதியையும் அது கொண்டு வந்து சேர்க்கும் என்ற அடிப்படையில் நாம் இன்றைய இந்த 250வது சிந்தனையிலே வேதாத்திரிய பாதை என்பதை நாமும் விளங்கிக் கொள்வோம், அனைவருக்கும் விளக்குவோம். வாழ்க வளமுடன்.